Visakhapatnam தேசிய நெடுஞ்சாலையில ஒரு டாக்ஸி டிரைவரை மர்ம நபர் கத்தியாலேயே தாக்குறாரு. அப்படி தாக்குனதுக்கு பிறகு அந்த மர்ம நபர் அங்க இருந்து தப்பிக்கவும் செய்யறாரு. அதன் பிறகு அங்க இருந்த சில நபர்கள் பாதிக்கப்பட்ட டாக்ஸி டிரைவரை பக்கத்துல இருக்கிற மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அவர் யாரு, யாரால அவர் தாக்கப்பட்டாரு, எதனால தாக்கப்பட்டாருன்றத பத்தி இன்னைக்கு கொஞ்சம் டீடைலா பாத்துடலாம். Welcome to T F T crime. நான் உங்கள் பிரியா. நம்ம சேனலுக்கு புதுசா வர வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் ஒன்னு கொடுத்துருங்க. நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு லைக்குமே அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதுக்கான புது உத்வேகமா இருக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். விசாகப்பட்டினம் மல்காப்பூர் பகுதியில இருக்கிற பிரகாஷ் நகர் பகுதியை சேர்ந்தவர் இருபத்தாறு வயசான சூரியகிரண். அந்த பகுதியிலேயே தன்னோட அம்மா அப்பா உடன் பிறந்த சகோதரர் கூட வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. இவருக்கு படிப்புல ஆர்வம் குறைவுன்றதால அவருடைய பருவ வயதிலேயே ஸ்கூலுக்கு போறத நிறுத்திட்டாரு. அதன் பிறகு அந்த பகுதியிலேயே சில இடங்கள்ல சின்ன சின்ன வேலைகளை பார்த்துட்டு வந்தவரு அவருடைய நண்பர்கள் மூலியமா கார் ஓட்ட கத்துக்கிட்டவரு. அதன் பிறகு சொந்தமா கார் எடுத்து கால் டாக்ஸி ஓட்டுறதுக்கு ஆரம்பிச்சிருக்காரு. அந்த சமயம் கங்காவரத்தை சேர்ந்த மேக்னன் சொல்லப்படுற பெண்ணுடைய அறிமுகம் சூரியகிரனுக்கு கிடைக்குது. இவருடைய முதல் அறிமுகத்திலேயே மேகனா இவருக்கு நல்ல தோழியா மாறி இருக்காங்க. மேக்னா கங்காவரம் சொல்லப்படுற பகுதியில தன்னோட அம்மா கூட வாழ்ந்துட்டு வராங்க. மேக்னாவுடைய அப்பா அவங்களுக்கு சிறு வயதா இருக்கும் போதே இறந்து போயிட்டதால அவங்களுடைய அம்மாவுடைய அரவணைப்புல தான் வளர்ந்துட்டு வந்திருக்காங்க. இருவரும் நண்பர்களா பழக ஆரம்பிச்சவங்க நாளடைவுல காதலர்களா மாற ஆரம்பிக்கிறாங்க. இவங்களும் மற்ற காதலர்களை போல பல இடங்களுக்கு சுற்றி திரிய ஆரம்பிக்கிறாங்க. நாளுக்கு நாள் இவங்களுடைய காதலும் இவங்களுக்குள்ள தீவிரமா வளர ஆரம்பிச்சது. ஒரு கட்டத்துல இருவருமே ஒருத்தரை விட்டு ஒருத்தர் வாழ முடியாத ஒரு சூழலுக்கே வராங்க. அந்த சமயம் வீட்டுல இருக்கிற தன்னோட அப்பா அம்மா கிட்ட சொல்லி மேக்னாவை எப்படியாவது திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு சம்மதம் வாங்கணும்னு நினைக்கிறாரு. அவர் நினைச்சபடியே தன்னோட அம்மா அப்பா கிட்ட பேசி மேக்னாவை திருமணம் செய்யறதுக்கு சம்மதமும் வாங்குறாரு. அதே போல மேக்னாவும் தன்னோட அம்மாவான சுஜாதா கிட்ட கிரணை காதலிக்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த காதல் விவகாரம் சுஜாதாக்கு தெரிய வரவே மேக்னாவை கண்டிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா மேக்னாவும் தன்னோட அம்மாவை எப்படியாவது சமாதானப்படுத்தி திருமணத்துக்கு சம்மதம் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த விஷயத்த பத்தி பல முறைக்கு மேல தன்னோட அம்மா கிட்ட பேசியும் மேக்னாவால திருமணத்துக்கு சம்மதம் வாங்க முடியாமலேயே போயிடுச்சு. கிரண் ஒரு கால் டாக்ஸி டிரைவர்ன்றதாலையும் அவருக்கு படிப்பறிவு குறைவுன்றதாலையும் கிரணுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்க விருப்பம் இல்லாமயே இருந்திருக்காங்க. ஆனா மேக்னாவோ வீட்ல இருந்து வலுவான எதிர்ப்பு வந்தாலும் தொடர்ந்து கிரணை சந்திக்கிறதும் அவர்கிட்ட பேசுறதும் பழகுறதுமா தொடர்ந்துகிட்டே வந்திருக்காங்க. இதனால கோவப்பட்ட சுஜாதா தன்னோட மகளை கண்டிக்கிறதோட பிரச்சனைகளையும் செய்து வந்திருக்காங்க. மேக்னா வீட்ல நடந்து வர பிரச்சனைகளை சூர்யா கிட்ட அப்பப்ப சொல்லி வரதையும் இதனால சூர்யாவுக்கு மேகனாவோட அம்மாவான சுஜாதா மேல வெறுப்பு ஏற்பட ஆரம்பிக்குது. இதற்கிடையில சூர்யா மேகனாவை திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக அவங்க வீட்டுக்கே போய் பெண் கேட்டிருக்காரு. சுஜாதா இதுக்கு மறுப்பு தெரிவிச்சதால சூர்யாவுக்கு மனக்கசப்பு ஏற்பட்டு அவருடைய காதலியான மேக்னா கிட்ட ஓடி போய் திருமணம் செஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காரு. அந்த சமயம் மேக்னா தன்னோட அம்மாவோட டார்ச்சர்ல இருந்து விடுபட்டா போதுன்ற எண்ணத்துல தன்னோட காதலன் கூட வீட்டை விட்டு ஓடி போயிடுறாங்க. அப்படி ஓடி போனவங்க ஹைதராபாத்ல இருக்கிற ஒரு கோயில்ல திருமணமும் செஞ்சுக்கிறாங்க. இந்த விஷயம் சுஜாதாக்கு தெரிய வரவே தன்னோட மகளுடைய திருமணத்துக்கு கடும் எதிர்ப்பையும் கோபத்தோடையும் இருந்து வந்தாங்க. அந்த நேரத்துல கூட சூர்யா கிட்ட இருந்து பிரிச்சு மேக்னாவை தான் கூட கூட்டிட்டு வந்துடணும்ன்ற எண்ணத்துல பல விதமான செயல்லையும் ஈடுபட்டிருக்காங்க. ஆனா சூர்யாவும் மேக்னாவும் அவங்களுடைய காதல்ல ரொம்ப உறுதியா இருந்ததால சுஜாதா தான் மகளை மீட்டணும்னு எடுத்த நடவடிக்கைகள் எல்லாமே முறியடிக்கப்பட்டதா சொல்லப்படுது. திருமணம் செஞ்சுக்கிட்ட பிறகு இந்த தம்பதிகள் ஹைதராபாத்லயே ஒரு வாடகைக்கு வீடு எடுத்து தங்கி வாழ்ந்துட்டு வரவும் ஆரம்பிச்சிருக்காங்க. சூர்யா வீட்ல இவங்களுடைய திருமணத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்காததால அடிக்கடி சூர்யாவுடைய அம்மா அவங்கள ஹைதராபாத்ல வந்து சந்திச்சுட்டு ஓரிரு நாட்கள் தன்னோட மகன் வீட்டுல தங்கி வர்றத வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. திருமணமாகி ஒரு சில மாதங்கள்லயே மேக்னா கர்ப்பம் அடைறாங்க. இந்த விஷயம் தெரிய வரவே சூர்யாவும் அவங்களுடைய குடும்பத்தாரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அந்த நேரத்துல மேக்னாக்கு தன்னோட அம்மா கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனா கணவருக்கும் தன்னோட அம்மாவுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காதுன்றதால அம்மா கூட பேசுறது தெரிய வந்தா சூர்யாவுக்கு கோபம் வருமோன்ற பயத்துல அம்மா கிட்ட பேசுறதுக்கு தன்னோட கணவர்கிட்டயே சம்மதம் வாங்குறாங்க. அவரும் மனைவி கர்ப்பமா இருக்கிறதால அவங்க அம்மா கிட்ட பேசணும்னு ஆசைப்படுற விஷயத்துக்கு சம்மதம் தெரிவிக்கிறாரு. இதுல சந்தோஷமான மேக்னா தன்னோட அம்மா கிட்ட தொடர்ந்து போன்லயே பேசிட்டு வந்திருக்காங்க. ஆரம்பத்துல மேக்னா மேல சுஜாதா கோவமா இருந்தாலும் கர்ப்பம் தரிச்சிருக்காங்கன்றத தெரிஞ்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ஆனாலும் தன்னுடைய மருமகன் மேல இருக்கிற கோவம் சுஜாதாவுக்கு கொஞ்சம் கூட குறையாமலேயே இருந்து வந்தது. தன்னோட மகளை ஏமாத்தி திருமணம் செஞ்சுக்கிட்ட மாதிரியான பிம்பத்தை தனக்குள்ளேயே ஏற்படுத்திக்கிட்டாங்க. மேக்னாவுக்கும் சுஜாதாக்கும் சுமூகமான உறவு இருக்கும்போது கூட சூர்யா மேல அவங்களுக்கு கடும் கோவம் இருந்து வந்தது. அதே போல சூர்யாவுக்குமே தன்னோட மாமியார பிடிக்காம போயிடுச்சு. அதுக்கான காரணம் சுஜாதா ஹைதராபாத்துக்கு வரும்போதெல்லாம் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகளை தூண்டி விடுறத தொடர்ந்து செய்துகிட்டே வந்திருக்காங்க. இதனால சூர்யாவுக்கும் மேக்னாவுக்கும் இடையில பல பிரச்சனைகள் வந்ததாகவும் சொல்லப்படுது. இதனாலேயே சூர்யா அவருடைய சுபாவத்துல இருந்து மாற ஆரம்பிச்சிருக்காரு. இந்த மாற்றம் மேகனாவுக்கு ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துச்சு. கணவன் மனைவி இருவருக்குள்ளேயும் அன்பும் பரஸ்பரமும் இல்லாம மேக்னா மனதளவுல ரொம்பவே சோர்வடைஞ்சாங்க. இந்த சூழல்ல தான் மேகனாவுக்கு ஒன்பதாவது மாதம் நெருங்க ஆரம்பிச்சது. இத காரணமா காட்டி சுஜாதா தன்னோட மகளுக்கு வளகாப்பு முடிச்சு தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறதா சொல்லியிருக்காங்க.
ஆனா கிரண் இதுக்கு மறுப்பு தெரிவிச்சதால அந்த நேரத்திலையும் இருவருக்குள்ள வாக்குவாதம் ஏற்பட்டதா சொல்லப்படுது. இறுதியா ஹைதராபாத்ல இருந்து வந்த இந்த தம்பதிகள் டெலிவரிக்கு ஒன்பது மாதங்கள் நெருங்கினதால மறுபடியும் விசாகப்பட்டினத்துக்கே வந்து தங்கி வாழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த சூழல்ல தான் மேகனாவுக்கு பிரசவ வலி ஏற்பட்டு பக்கத்துல இருக்கிற அரசு மருத்துவமனையில சேர்க்கிறாங்க. அப்படி சேர்க்கப்பட்ட ஓரிரு நாட்கள்லயே மேக்னாவுக்கு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. தன்னோட மகளுக்கு குழந்தை பிறந்த விஷயம் தெரிய வரவே சுஜாதா ஹாஸ்பிட்டல்ல போய் தன்னோட மகளை சந்திக்கிறாங்க. அந்த சமயம் சூர்யாவும் ஹாஸ்பிட்டல்ல இருந்ததால இருவருக்குமே நேருக்கு நேர் சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. சூர்யாவுக்கு தன்னோட மனைவி குழந்தைய மாமியார் வந்து பாக்குறதுல விருப்பம் இல்லாததால அவங்க கிட்ட தன்னோட மனைவி குழந்தைகளை பார்க்கவோ சந்திக்கவோ வேண்டான்னு கண்டிப்போட தெரிவிச்சிருக்காரு. இத கேட்ட சுஜாதா மருமகன் கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. வாக்குவாதம் முற்றி இருவருக்குள்ளயுமே சண்டை ஏற்பட்டதா சொல்லப்படுது. இத பார்த்த மேக்னா யார் பக்கம் பேசுறது தெரியாம மனதளவுல சோர்வடைறாங்க. அதோட குழந்தை பிறந்து ஓரிரு நாட்களே ஆனதால உடல் அளவுலயும் பலகீனமா இருந்திருக்காங்க. மருமகன் கிட்ட ஏற்பட்ட பிரச்சனையால சுஜாதா மருத்துவமனையை விட்டே வெளியேறாங்க. அதன் பிறகு சூர்யா அவருடைய மனைவி கிட்ட இருந்த மொபைல் போனையும் அவர்கிட்டயே வாங்கிறாரு. ஏன்னா அந்த மொபைல் மூலமா தன்னோட மனைவி மாமியார் கிட்ட பேசக்கூடாதுன்ற எண்ணத்துலதான் தன்னோட மனைவி கிட்ட இருந்த மொபைலையே வாங்கிட்டு போயிடுறாரு. குழந்தை பிறந்து ஓரிரு நாட்கள் வரைக்கும் மேக்னாவை அவருடைய கணவரான சூர்யா தான் பார்த்துட்டு வந்தாரு. இந்த சூழல்ல தான் கடந்த ஜூலை ஒன்னாம் தேதி மருத்துவமனையில தன்னோட மனைவியும் குழந்தையும் பார்த்துட்டு அங்க இருந்து தன்னோட மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியிருக்காரு. அப்படி கிளம்புனவரு விசாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையை நெருங்கும் போது ஒரு மர்ம நபர் அவருடைய பைக்கை தடுத்து நிறுத்தி அவரை கத்தியாலேயே தாக்குறாரு. சூர்யாவுடைய அலறல் சத்தம் கேட்டு அந்த பகுதியில இருந்த மக்கள் அவரை நோக்கி ஓடி வர ஆரம்பிச்சாங்க. அவரை தாக்குன மர்ம நபர் அங்க இருந்து தப்பிச்சும் ஓடி போறாரு. அந்த சமயம் அங்க இருந்த மக்கள் அவரை உடனடியா பக்கத்துல இருந்த மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. சூர்யாவை பரிசோதனை பண்ணி பார்த்த டாக்டர் அவரை மருத்துவமனைக்கு கொண்டு வர்ற வழியிலேயே அவர் இறந்து போயிட்டதா சொல்றாங்க. அதன் பிறகு சூர்யாவுடைய குடும்பத்தாருக்கும் போலீஸ்க்கும் தகவல் கொடுக்கப்படுது. தகவல் கிடைச்சதுமே போலீஸ் சம்பவம் நடந்த இடத்துக்கு போய் பாக்குறாங்க. அந்த இடத்துல ஏதாவது ஒரு ஆதாரம் கிடைக்குமான்ற கோணத்துல சம்பவம் நடந்த இடத்த தீவிர ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க. போலீஸ் தொடர்ந்து விசாரணைய நடத்திட்டு வந்த நிலையில தான் அந்த பகுதியை சேர்ந்த காவல் நிலையத்துல ஒரு நபர் சரணடைஞ்சதா போலீஸ்க்கு தகவல் கிடைக்குது. மறுபுறம் சூர்யாவுடைய குடும்பத்தார் மேகனாவுடைய குடும்பத்தார் மேலதான் தங்களுக்கு சந்தேகம் இருக்கிறதா தெரிவிச்சிருந்தாங்க. இந்த சூழல்ல தான் சரணடைஞ்ச நபர்கிட்ட தொடர் விசாரணைய நடத்துறாங்க. அப்படி நடத்தப்பட்ட விசாரணையில காவல் நிலையத்துல சரணடைஞ்சவரு கொரலையான்றது தெரிய வந்திருக்கு. இவரும் மேக்னாவுடைய அம்மாவான சுஜாதாவும் திருமணம் தாண்டிய உறவுல இருந்து வந்திருக்காங்கன்ற விஷயம் போலீஸ்க்கு தெரிய வருது. அதோட சுஜாதாவையும் அதிரடியா கைது பண்ணி விசாரணைய நடத்திருக்காங்க. அவங்க கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில மருமகனை கொலை செய்ய சொன்னதே தான் தான்ற உண்மைய ஒத்துக்கிறாங்க.
தான் மகளுடைய பிரசவத்துக்கு பிறகு குழந்தையவும் தன்னோட மகளையும் சந்திக்கிறதுக்காக போன அன்னைக்கு தன்னை கொச்சையான வார்த்தைகளால திட்டினதும் அவமரியாதையா நடத்தினதையும் தான் கொர்லையா கிட்ட சொன்னதா சொல்லியிருக்காங்க. இத கேட்டு ஆத்திரம் அடைஞ்ச அவரு அவனை எப்படியாவது கொலை செய்யணுன்ற திட்டத்தை போட்டதாவும் தெரிவிச்சிருக்காங்க. இதுக்காக மருத்துவமனைக்கு வந்து போற நேரத்தை நோட்டமிட்டுக்கிட்டே இருந்த கொர்லையா இரண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு ஜூலை ஒன்னாம் தேதி இரவு அவருடைய பைக்ல வீட்டுக்கு போயிட்டு இருந்த தன்னுடைய மருமகனை ஆள் நடமாட்டம் இல்லாத நேரமா பார்த்து பைக்ல இருந்து கீழே தள்ளி விட்டதா சொல்லப்படுது. அந்த பைக்கை விட்டு நிலத்தடுமாறி கீழே விழுந்த சூர்யா அவரை எதிர்க்கிறதுக்காக முயற்சி செய்யும் போதே பல முறைக்கு மேல கத்தியால தாக்கப்பட்டு ரத்த வெள்ளத்துல அந்த இடத்துலயே சரிஞ்சு போயிட்டதா போலீஸ் கிட்ட வாக்குமூலமா கொடுத்திருக்காரு. போலீசுடைய விசாரணையில சுஜாதா கிட்ட மேக்னாவை சேர விடாம இருந்ததுக்கான காரணம் சுஜாதா ஒரு தவறான உறவுல இருந்து வந்தது சூர்யாவுக்கு காதலிச்சுட்டு இருக்கும் போதே தெரிய வந்திருக்கு. தன்னோட மாமியார் தன்னோட காதலிய எங்க ஒரு தவறான வழியில விட்டுருவாங்களோன்ற அச்சத்தாலேயே அவர் காதலிக்கும் போதே மேகனாவை ஓடி போய் திருமணம் செஞ்சுக்கிறாரு. இதை தொடர்ந்துதான் தன்னோட மாமியார் கிட்ட மனைவிய நெருங்க விடாம பாத்துக்கிட்டு வந்திருக்காரு. மறுபுறம் சூர்யாவுடைய குடும்பத்தாருக்கு சுஜாதா இந்த கொலையை நடத்துறதுக்கு முன்னதாவே மேக்னா கிட்ட இதை தெரிவிச்சிருப்பாங்கன்றத வாதமா எடுத்து வச்சாங்க. இந்த கொலை சம்பவம் மேகனாக்கு தெரிஞ்சு நடந்ததாதான் சொல்லியிருக்காங்க. ஆனா மேக்னா குழந்தை பிறந்து மருத்துவமனையில இருக்கிறதால அவங்களுக்கு கணவர் இறந்த விஷயமே தெரியாதுன்னு சொல்லப்படுது. அவங்க கிட்ட போலீசால நடத்தப்பட்ட விசாரணைக்கு பிறகுதான் அவங்களுடைய கணவர் இறந்து போயிட்டதா தெரிவிச்சிருக்காங்க. மேக்னா கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில பிரசவத்துக்காக மருத்துவமனைக்கு வந்து பதினோரு நாட்களுக்கு மேல இந்த மருத்துவமனையிலேயே தான் தங்கி இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. தன்னோட கணவரை கொலை செய்த விஷயமே தனக்கு தெரியாதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. தன்னோட அம்மாவுக்கும் கணவருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காதுன்றதையும் போலீஸ் கிட்ட வாக்குமூலமா கொடுத்திருக்காங்க. தன்னோட அம்மா அப்பா இறப்புக்கு பிறகு கொரலையான்னு சொல்லப்படுற நபர் கூட தொடர்புல இருந்ததா அவங்களும் போலீஸுடைய விசாரணையில தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுடைய டார்ச்சர் தாங்க முடியாம தான் தன்னோட கணவரான சூர்யா கூட ஓடி போய் திருமணம் செஞ்சுக்கிட்டதாவும் போலீஸ் விசாரணையில தெரிவிச்சிருக்காங்க. போலீஸ் இந்த கொலை சம்பவத்துல கொர்லையாவுக்கு மட்டும் தொடர்பு இருக்கா இல்ல சுஜாதாவுக்கும் இதுல ஏதாவது தொடர்பு இருக்கான்ற கோணத்துல தொடர்ந்து விசாரணைய நடத்திட்டு வராங்க. மறுபுறம் சூர்யாவுடைய குடும்பத்தார் இந்த கொலை சம்பவத்துல மேகனாவுக்கும் தொடர்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் வெறும் அனுமானமே தவிர இதுக்கு ஆதாரங்களும் சாட்சியங்களும் இருந்தா மட்டும்தான் மேக்னாவை கைது செய்ய முடியும்னு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா அவங்களும் தன்னோட கணவர் இறந்த செய்தியை கேட்டு கதறி அழுததா சொல்லப்படுது. அதே நேரத்துல தன்னோட கணவருடைய கொலைக்கும் தனக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்றத கதறி அழுதபடியே சொன்னதா பல ஊடகங்கள் வாயிலா சொல்லப்பட்டிருக்கு. இந்த வழக்கு தொடர்ந்து விசாரணை நடந்துட்டு வர்றதால முழுமையான விசாரணைக்கு பிறகுதான் மற்ற தகவல் வெளியாகும் தெரிவிச்சிருக்காங்க.
இந்த வழக்குல போதிய ஆதாரங்களையும் சாட்சியங்களையும் தொடர்ந்து போலீஸ் சேகரிச்சுட்டு வரதா சொல்லப்படுது. சூர்யாவுடைய அட்டாப்சி அறிக்கையில அவருக்கு உடல் முழுவதும் வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டு உடல்ல இருந்து அதிகப்படியான ரத்தம் வெளியேறி மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்து போயிட்டதா வெளியாகியிருக்கு. இந்த வழக்கு பத்தின உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் வேற ஒரு கேஸோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.